அதுக்கப்புறம் அம்பாளும் இங்கே சிறப்பு வாய்ந்த அம்பாள் தான். கோவர்த்தனாம்பிகை, இமய மடக்குடி அம்பாள் அப்படின்ற நாமங்களோட இங்கே அருள் பாலிக்கிறாங்க. அம்பாள் வந்து ஒரு காலை முன்ன வச்சு இருக்க மாதிரி இங்கே சிலை வடிவமைச்சிருக்கு. அதாவது சிவபெருமான் வந்து ஞானசம்பந்தருக்கு இடையனா வந்து உதவும் போது அம்பாள் தானும் வருவதாக கிளம்புறதுக்காக ரெடியாக இருந்தாங்களாம். அப்போ வந்து சிவபெருமான் வந்து வர வேண்டான்னு சொல்லி தடுத்துட்டாராம். ஏன்னா ஞானசம்பந்தருக்கு குழந்தையாக இருக்கும்பொழுது ஞானப்பால் ஊட்டியது அம்பாளுங்கிறதுனால ஒரு தாயை கண்டிப்பாக தன் குழந்தைக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அம்பாளையும் கூட்டிகிட்டு போனால் சிவபெருமான் அம்பாள் தான் வந்திருக்காங்கன்னு ஞானசம்பந்தரால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிச்சிடும்னு சொல்லிட்டு அம்பாளை இங்கே இருக்க சொல்லிட்டாராம். அதனால் அம்பாள் கிளம்புறதுக்காக காலை முன்னெடுத்து வைக்கிற மாதிரி அந்த விக்கிரகம் அமைய பெற்றிருக்கு. அதனால் இந்த அம்பாளை ஊனமாக இருக்கிறவங்க வந்து வழிபடும் போது அவங்களுக்கு மன